வாட்ஸ்அப்ப திறந்தா உண்மை இந்தியனாக இருந்தால் அப்படின்னு ஆரம்பிச்சு பக்கம் பக்கமா எழுதி கடைசியில ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இத ஷேர் பண்ணுங்க அப்படின்னு இருக்கு. இவன் சொல்றதெல்லாம் உண்மையா இல்ல நிஜமாதான் சொல்றானா அப்படின்ற பீதியில பேஸ்புக் பக்கம் போனா இதுக்கு வாட்ஸ்அப்ல படிச்சதே தேவலாண்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்ப லேட்டஸ்டா அப்படி சுத்திட்டு இருக்க விஷயம் என்ன தெரியுமா? இந்தியர்கள் எல்லாரும் இந்திய பொருட்கள் தான் வாங்க வேண்டும் அப்படின்றதுதான். அப்படி வாங்கினா என்ன ஆகும்? இதெல்லாம் பேசும்போது நீயும் இந்தியன், இந்திய பொருளுக்கு தானே சப்போர்ட் பண்ண போற அப்படின்னு நினைச்சீங்கன்னா I am very sorry, நான் சத்தியமா அதை பத்தி பேச வரல. உலகம் முழுவதையும் திரும்பி பார்க்க வச்ச ஜல்லிக்கட்டு புரோட்டஸ்டுக்கு அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டுல சொல்லணும்னா கோக், பெப்சி போன்ற குளிர்பானங்களின் தடை. என் படத்தோட கதையை எழுத ஆரம்பிச்சதுல இருந்தே நான் கோக், பெப்சி போன்ற குளிர்பானங்களை குடிக்கிறத நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இயக்குனர் AR Murugadoss. என் படத்தோட கதையை எழுத ஆரம்பிச்சதுல இருந்தே நான் கோக், பெப்சி போன்ற குளிர்பானங்கள் குடிப்பதை நிறுத்திட்டேன். என்னோட படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட நாங்க இந்த குளிர்பானங்களை கொடுக்கறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு இயக்குனர் AR Murugadoss. தமிழ்ல இவரோட கடைசி படம் குளிர்பான ஆலைகளின் சுரண்டலையும் விவசாயிகளின் பிரச்சனையையும் பத்தி பேசிய கத்தி. ஏன் தடை பண்ணணும்னு தானே நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஹிதேந்திரன் ஞாபகம் இருக்கா? தமிழ்நாட்டுல இதய மாற்று அறுவை சிகிச்சைய பிரபலமாக்கிய மாணவன். இந்த சம்பவத்தை மையமா வச்சு மலையாளத்துல டிராபிக் என்ற படத்தை இயக்கியிருக்காரு இயக்குனர் ராஜேஷ் பிள்ளை. இவருடைய அடுத்த படமான மிலி இன்றைய கல்விக் கொள்கையை பத்தி பேசுச்சு. இப்படி தன்னுடைய ஒவ்வொரு படத்திலையும் சமூக பிரச்சனைகளை கொண்டு வந்த ராஜேஷ் பிள்ளை இன்னைக்கு உயிரோட இல்ல. ரீசன் என்னவா இருக்கும்னு தானே நினைக்கிறீங்க? ஷூட்டிங் ஸ்பாட்ல சரியா சாப்பிடாம சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் மற்றும் ஜங்க் ஃபுட்களை சாப்பிட்டதுதான் இதுக்கு காரணமா. ஆல்கஹால் இல்லாத ட்ரிங்க்ஸ்ன்றதுனாலேயே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த குளிர்பானத்துக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க. ஆனா உண்மை நீங்க நினைக்கிறது இல்லைங்க. மனசை திடப்படுத்திக்கிட்டு அடுத்து சொல்ல போறத கொஞ்சம் கேளுங்க. பாட்டில்ல அடைச்சு வச்சிருக்கப்படும் இந்த குளிர்பானங்கள்ல எந்த ஒரு சத்து பொருளுமே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒருத்தர் 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் சர்க்கரை எடுத்துக்கொள்ளணும்னு ஆய்வு சொல்லுது. ஆனா இந்த குளிர்பானங்கள்ல ஒரு லிட்டருக்கு 7 டீஸ்பூன் வரை அளவுக்கு சர்க்கரை இருக்குதாம். இந்த குளிர்பானங்கள்ல ரசாயன வாயுவும் அதிகமா. குளிர்பானங்களை குடிக்கிறதால உணவு செரிமானம் ஆகுமா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? சத்தியமா கிடையாதுங்க. இது ஒரு இமேஜினரி எஃபெக்ட் மட்டும்தான். அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் நம் வயிறு உள்ள போகும்போது நமது வயிறுல இருக்க ஃபுட்டு வேற பகுதிக்கு போறதால நமது வயிறு ஃப்ரீயா தோணுது. மத்தபடி எந்த செரிமானமும் நடக்கிறதே இல்லைங்க. தொடர்ந்து நம்ம உடம்புல இருக்கிற சர்க்கரை அதிகமாயிட்டே போகும்போது அதை செரிக்க வைக்க இன்சுலின் தேவைப்படும். அந்த அளவு அதிகமாகும் போது நமக்கு கிடைக்கிற கிஃப்ட் என்ன தெரியுமா? டயபெட்டிஸ் மட்டும் தாங்க. ஆப்பிள், மாம்பழம், ஆரஞ்சு, கொய்யான்னு இப்படி ஒரிஜினல் ஃப்ரூட்ஸோட பிளேவர்ஸ் எல்லாம் கிடைக்குதே, அந்த ஸ்மெல் கூட வருதேன்னு தானே யோசிக்கிறீங்க.
புரியுது. அந்த ஸ்மெல்ல வர வைக்கிறதுக்காக இந்த குளிர்பானங்கள்ல நிறையவே கெமிக்கல் சேர்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜூஸ் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக நிறைய பிரிசர்வேட்டிவ்ஸும் சேர்ப்பாங்க. தண்ணில பல கெமிக்கல் சேர்த்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸா மாத்தும் போது தண்ணில உள்ள பூச்சிக்கொல்லியோட அடர்த்தி இன்னும் அதிகமாகும். அதாவது தண்ணியே விஷமா கூட மாறும்னு சொல்றாங்க. ஜில்லுன்னு இருக்க சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சு வாங்கி குடிச்சிருப்போம். ஆனா அப்படி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்க சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் கட்டியாகாம இருக்கிறதுக்காக எத்திலின் கிளைகோல் அப்படின்ற கெமிக்கல் சேர்ப்பாங்க. என்னங்க கெமிக்கல் நேம் புரியலையா? புரியற மாதிரி சொல்லணும்னா ஸ்லோ பாய்சன். 1 லிட்டர் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் தயாரிக்க கிட்டத்தட்ட 7 லிட்டர் கழிவு நீர் வெளியேற்றப்படுது. 1 லிட்டர் கழிவு நீரால கிட்டத்தட்ட 8 லிட்டர் நிலத்தடி நீரை வீணாக்க முடியும். அப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா 1 லிட்டர் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்க்கு நம்ம 56 லிட்டர் குடிநீரை வீணாக்கிட்டு வரோம். இந்த சீரழிவுக்கு உதாரணமா ஒன்னு சொல்லணும்னா கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்துல உள்ள பிளாஸ்மடாவை சொல்லலாம். கேரளாவின் நெற்களஞ்சியமா திகழ்ந்த இந்த பிளாஸ்மடாவில கோக் தன்னோட நிறுவனத்தை அமைக்கிற வரைக்கும் தண்ணீர் பஞ்சமே வந்தது கிடையாதுங்க. ஆனா அதுக்கப்புறம் கோக் நிறுவனம் ஒரு நாளைக்கு 15,000 லிட்டர் தண்ணீரை உறிஞ்சி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வரலாறு காணாத தண்ணீர் பஞ்சம். இப்போ அந்த கிராமத்து மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு குடம் தண்ணியாவது கிடைக்குமா அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்திய தர நிறுவனம் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட 25 மடங்கு அதிகமாக பூச்சிக்கொல்லி மருந்து இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்ல கலந்திருக்கு. அதுவும் அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளோட கலவையும் கூடிக்கிட்டே இருக்கு. இதுல கலந்திருக்க லிண்டேன்ற புற்றுநோயை ஏற்படுத்தும் நச்சு அனுமதிக்கப்பட்ட அளவை விட 54 மடங்கு அதிகமாகவும், குளோரோபைரிபாஸ் என்ற நச்சு 47% அதிகமாகவும், இந்தியாவில தடை செய்யப்பட்ட ஹெப்டாக்ளோர் என்ற கெமிக்கல் 71 மடங்கு அதிகமாக இருக்காம். கெட்டு போகாம இருக்கிறதுக்கு, கலருக்கு, பிளேவருக்கு, கட்டியாகாம இருக்கிறதுக்குன்னு ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொரு கெமிக்கல். இதோட சிட்ரிக், பாஸ்பரிக் போன்ற ஆசிட்களும் சேர்ந்து நம்மள கொஞ்சம் கொஞ்சமா சாகடிச்சிட்டு இருக்கு. தொடர்ந்து இதை குடிப்பதால் இரைப்பையோட இயல்பு பாதிக்கப்பட்டு அமிலத்தன்மை கொண்டதாக மாறும். இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடலில் புண் உண்டாகும். உணவுகளில் உள்ள சத்துக்களை பிரிக்கும் தன்மை குறையும். இதனால் பசியின்மை, அஜீரணம், புளித்த ஏப்பம், வயிற்று வலி, வயிறு கனமாக உணர்வு போன்றவற்றை ஏற்படும். படிப்படியாக முழு செரிமான இயக்கமே பாதிக்கப்படும். உணவில் கலப்படம் என்ற நிலை மாறி இப்போ கலப்படத்தில் உணவு என்ற நிலை வந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போது விஷம் குடிக்கிறேன்ற நினைப்பு மனசுல இருக்கட்டும். ஒரு இந்தியனா தமிழனா கூட வேண்டாம், ஒரு மனுஷனா யோசிங்க. விஷம் வேண்டுமா?